மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அவர்களின் நல்லாசியுடன் எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் ஆலோசனைப்படி இன்று வந்து பி.எம். மன்னன் அண்ணன் அவர்கள் 30 ஆண்டு காலமாக திமுகவில் இருந்துட்டு இப்போ தன்னை வந்து அதிமுகவில் இணைச்சிருக்கார். அவர் இதுக்கு முன்னாடி அவர் என்ன ஏன் இணைஞ்சிங்கன்னு கேட்டதுக்கு அவருக்கு வந்து இதுக்கு முன்னாடி திமுகவில் வேலை பார்த்ததுக்கு அவர் வந்து சரியான திருப்பி வந்து அந்த ஒரு இஷ்யூனால் இது பண்ணனால திருப்பி வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொன்னதுக்கு சேர்க்க மாட்டேன் அப்படின்ட்டு அவங்கள வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவரை இது பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இது வந்து அதிமுகன்றது வந்து ஒரு ஆலமரம். இது வந்து மக்களுக்காண்டி நல்லது செய்கிறதுக்கு மட்டும்தான் இந்த இயக்கமே ஆரம்பித்தது. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து அம்மா இருந்தப்போ இப்போ எடப்பாடியார் இருக்கும் போது மக்களுக்கான திட்டங்கள் மட்டும்தான் நம்ம வந்து செயல்படுத்திக்கிட்டே இருந்தோம். அதனால தான் தொடர்ந்து எந்த கட்சியுமே 10 வருஷம் ஆட்சியில் இருந்ததில்லை, நம்ம மட்டும்தான் 10 வருஷம் ஆட்சியில் இருந்தோம். அதனால அவருக்கும் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி அவர் வந்து அவருக்கு இது ஒரு தடையாகவே இருந்தது. அதுக்கடுத்து அவர் எந்த இயக்கத்தில் சேரலன்னா சேர்ந்து நல்லது பண்ணால் என்ன மக்களுக்கு அப்படின்ட்டு இப்போ தன்னை வந்து எடப்பாடியார் முன்னிலையும் எங்கள் கழக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் எங்கள் மேற்கு தொகுதியின் ஹாட்ரிக் நாயகன் எங்கள் அப்பா செல்லூர் ராஜா அவர்களின் முன்னிலையும் சென்னையில் இன்று இணைந்ததுக்கு நாங்கள் மத்திய தொகுதி சார்பாக வரவேற்கிறோம்.
இல்ல, இப்ப அவர் வந்து திமுக இருக்கிறப்போ உங்களுக்கு எதிராக இருந்திருப்பாரு. இப்போ உங்களோட இணைந்து பயணம் பண்றப்ப வந்து ஏத்துக்குருவீங்க?
அப்படியெல்லாம் பார்த்தா சார், ஏடிஎம்கேல வந்து இருந்த நிறையா மெம்பர்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா சேகர் பாபு வந்து அதிமுககாரர் தான், செந்தில் பாலாஜி வந்து அதிமுககாரர் தான், ராஜா கண்ணப்பன் வந்து அதிமுககாரர் தான். அது மாதிரி 5-6 மினிஸ்டர் வந்து நம்ம வந்து இது அதிமுககாரங்க தான். அப்போ இப்போ அதிமுகலேருந்து வந்திருக்கேன்றனால எல்லா மினிஸ்டர் எல்லா விதத்துக்கும் மினிஸ்டர் பதவி கொடுக்காம அவங்கள வெறும் மெம்பராக வச்சுருக்கலாம். அவங்க ஏன் மினிஸ்டர் பதவி கொடுக்குறாங்கன்னா, இங்கே வந்து செயலாற்றக்கூடிய அனைத்து அதிமுக காரங்களும் களத்தில் இறங்கி மக்களுக்காண்டி மட்டும்தான் வேலை பார்த்த தெரிஞ்சவங்க. அதனால அங்கே அந்த வேலை பார்க்க தெரியாதவங்க இருக்கிறனால இவங்க வந்து நல்லா வேலை பார்க்குறாங்கன்றனால தான் மினிஸ்டர் பதவிக்கு உயர்ந்திருக்காங்க.
இப்ப அவரு அதிமுக தன்னை இணைத்து கொண்டார். அவரோட வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இணைந்து பணி செய்யறதுக்கு நீங்க தயாரா உள்ளீங்களா?
சார், நம்ம அதான் சொல்லிட்டே இல்லை ஏற்கனவே, நம்ம வந்து அதிமுக வந்து ஒரு ஆலமரம் மாதிரி.
அதில் வந்து யார் வந்து இணைந்தாலும் எங்கள் கழக பொதுச் செயலாளரும் எங்கள் மாவட்ட செயலாளரும் அவர்களின் வழிகாட்டுதல் படி அவர் வந்து இணைந்ததுக்கு நாங்கள் வந்து வரவேற்கிறோம். அவங்க வந்து இணைந்தாலே நம்ம எல்லாருமே இணைந்து பணியாற்றி நம்ம மதுரையில் இருக்க 10 தொகுதியும் வென்றெடுக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரே குறிக்கோள். அதே மாதிரி 2026 அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். தலைவர் எடப்பாடியார் முன்னிலையில் அவர் தலைமையில் மட்டும்தான் ஆட்சி அமைப்போன்றதை சொல்கிறோம்.
இன்னும் அவரை தொடர்ந்து இன்னும் நிறையா பேர் வரப்போகிறாங்க.
ஐயோ, அது மாதிரி இப்போ வந்து இவர் வந்து வந்திருக்கிறது வந்து இப்போ டீசர் மாதிரி தான். அதுக்கடுத்து இன்னும் வந்து திமுகலேருந்து நிறைய அதிருப்தி ஆட்கள் ஃபுல்லுமே இருக்காங்க. அதில் இருக்கிற எல்லா நிறைய பேர் வந்து திமுகலேருந்து இப்போ வந்து அதிமுகவில் இணையறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு ஒரு ஆளாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நம்ம எடப்பாடியார் தலைமையில் 2026 நம்ம ஆட்சி அமைக்க போகிறது உறுதி. நான் கரிமேடு எம் அஸ்வின்குமார், மத்திய 2ஆம் பகுதி கழகச் செயலாளர்.